லேவியர் இருபதாம் அதிகாரம் கீட்படியாமைக்கான தண்டனைகள் ஆண்டவர் மூசையிடம் கூறியது இஸ்ரேல் புதல்வரிலோ இஸ்ரேலில் தங்கும் அந்நியரிலோ யாரினும் தன் வழிமரபில் ஒரு பிள்ளையை மூளைக்கு கொடுத்தால் நாட்டு மக்கள் அவனை கல்லால் எரிந்து கொள்ள வேண்டும் அவனை எதிர்த்து நான் என் முகத்தை திருப்பிக் கொள்வேன் எனது தூயகத்தை தீட்டுப்படுத்தி திருப்பயரை மாசுபடுத்தி தன் வழிமரபில் ஒரு பிள்ளையை மூலக்கிற்கு கொடுத்ததால் அவனை அவன் இனத்தாரில் இராதபடி அழிப்பேன் தன் வழிமரபில் ஒரு பிள்ளையை மூலக்கிற்கு கொடுத்தும் நாட்டு மக்கள் அவனை கொலை செய்யாது விட்டுவிட அவன் தலைமறைவாயிருந்தால் நான் அவனையும் அவன் குடும்பத்தையும் எதிர்த்து என் முகத்தை திருப்பிக் கொள்வேன் மூலக்கின் ஒழுக்கக்கேட்டில் ஈடுபட்ட அவனையும் அவனை பின்பற்றிய யாவரையும் அவர்கள் இனத்தில் இராதபடி அழிப்பேன் குறி சொல்வோரையும் மை போடுவோரையும் பின்பற்றி வழி தவறியோரை எதிர்த்து என் முகத்தை திருப்பிக் கொண்டு அவர்களை அவர்கள் இனத்தில் இராதபடி அழிப்பேன் எனவே நீங்கள் உங்களை புனிதப்படுத்தி தூயவர் ஆகுங்கள் ஏனெனில் நான் உங்கள் கடவுள் என் கட்டளைகளை கைக்கொண்டு அவற்றின்படி நடங்கள் நானே உங்களை தூய்மைப்படுத்தும் ஆண்டவர் தம் தந்தையையும் தாயையும் சபிக்கும் எவரும் கொலை செய்யப்பட வேண்டும் தம் தந்தையையும் தாயையும் சகிப்பவரின் குருதிப்பழி அவர் மேலேயே இருக்கும் அடித்திருப்பவன் மனைவியோடு உடலுறவு கொள்பவனும் அந்த பெண்ணும் கொலை செய்யப்பட வேண்டும் தன் தந்தையின் மனைவியோடு உடலுறவு கொள்பவன் தன் தந்தையை விற்றுடம்பாக்கினான் எனவே இருவரும் கொலை செய்யப்படுவர் அவர்களின் குருதிப்பழி அவர்கள் மேலேயே இருக்கும் ஒருவன் தன் மருமகளோடு உடலுறவு கொண்டு முறைகேடாக நடந்து கொண்டால் இருவரும் கொல்லப்படுவர் அவர்களது குருதிப்பழி அவர்கள் மேலேயே இருக்கும் பெண்ணோடு உடலுக்கு கொள்வது போன்று ஆணோடு உடலு கொண்டால் அவ்வாறு செய்வது அருவறுப்பு இருவரும் கொல்லப்பட வேண்டும் இருவரின் குருதிப்பழியும் அவர்கள் மேலேயே இருக்கும் ஒருவன் ஒரு பெண்ணையும் அவள் தாயையும் மனம் செய்தால் அது பெரும் தவறு அவனையும் அவர்களையும் நெருப்பில் சுற்றறிக்க வேண்டும் விலங்கோடு ஒருவன் உணர்ந்தால் அவன் கொல்லப்பட வேண்டும் அந்த விலங்கையும் கொல்ல வேண்டும் ஒரு பெண் ஏதேனும் ஒரு விலங்கோடு புணர்ந்தால் அந்த பெண்ணையும் விலங்கையும் கொள்ள வேண்டும் அத்தகைய எந்த உயிரும் சாக வேண்டும் அவற்றின் குருதிப்பழி அவற்றின் மேலேயே இருக்கும் யாரேனும் ஒருவன் தன் தந்தைக்கு அல்லது தாய்க்கு பிறந்த மகளோடு அதாவது அவன் சகோதரியோடு உடர்பு கொண்டால் அவளும் அதற்கு இணங்கினால் அது வெக்கைக்கடான செயல் அவர்கள் தங்கள் இனத்தாரின் முன்னிலையில் அழிக்கப்படுவார்கள் தன் சகோதரியை வெற்றிடம்பாக்கிய அவன் தன் தீவினையை சுமப்பான் மாத விளக்கில் இருக்கும் ஒருத்தியுடன் ஒருவன் உடலுறவு கொண்டால் இருவரும் தங்கள் உதிர ஊற்றை திறந்ததால் அவர்கள் தங்கள் இனத்தாரடையே அழிக்கப்படுவார்கள் உன் தாயின் சகோதரியையோ சகோதரியையோ பாக்காதே மீறுபவர் தங்கள் உடலை இழிவுபடுத்தியதால் தங்கள் படியை தாமே சுமப்பர் ஒருவன் தன் தந்தையின் சகோதரியின் மனைவியோடு உடலுறவு கொண்டால் அவன் தன் தந்தையின் சகோதரனை வெற்றுடம்பாக்கினான் எனவே அவர்கள் தங்கள் பாவத்தை தாமே சுமப்பர் இறப்பர் ஒருவன் தன் சகோதரன் மனைவியோடு உணர்வு கொண்டால் அவன் தன் சகோதரனை வெற்றுடமாக்கினான் எனவே அவர்கள் பிள்ளையின்றி இருப்பர் நீங்கள் குடியிருப்பதற்காக உங்களை நான் கொண்டு போகிற நாடு உங்களை கக்கிவிடாதபடி நீங்கள் என் அனைத்து நியமங்களையும் பற்றிக்கொண்டு கொண்டு அவற்றிற்கேற்ப வாழுங்கள் உங்களுக்கு முன்பாக நான் விரட்டியிருக்கிற வேற்றினத்தாரின் செயற்படி நடக்க வேண்டாம் மேற்குறிப்பிட்ட செயல்களையெல்லாம் அவர்கள் செய்தார்கள் எனவே நான் அவர்களை வெறுத்தேன் அவர்கள் நாட்டை நீங்கள் உரிமையாக்கிக் கொள்வீர்கள் என்று கூறினேன் பாலும் தேனும் ஓடும் அந்த நாட்டை உங்களுக்கு உடமையாக்கினேன் உங்களை மக்களினங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் கடவுளாகி ஆண்டவர் நானே எனவே நீங்கள் தீற்றற்ற விலங்குகளுக்கும் தீட்டான விலங்குகளுக்கும் தீட்டான பறவைகளுக்கும் தீற்றற்ற பறவைகளுக்கும் வேறுபாடு கண்டு தீற்றென்று நான் உங்களுக்கு சொல்லிய விளக்கப்பட்ட விலங்காலும் பறவையாலும் தரையில் ஊர்ந்து செல்கின்ற எந்த ஒரு பூச்சியாலும் உங்களை இழிவுபடுத்திக் கொள்ளாது இருப்பீர்களாக எனக்கென தூயவர்களாக இருப்பீர்களாக ஏனெனில் ஆண்டவராகிய நான் தூயவராயிருந்து நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி உங்களை மக்கள் நீங்களென்று பிரித்தெடுத்தேன் குறி சொல்லும் அல்லது மை பார்க்கும் எந்த ஆணும் பெண்ணும் கல்லால் எரிந்து கொள்ளப்பட வேண்டும் அவர்களின் குருதிப்பழி அவர்கள் மேலேயே இருக்கும்